அம்மையப்பனே போற்றி யூடியூப் சேனல் உறவுகளுக்கு வணக்கம். நான் இன்று வந்திருப்பது திருப்பூர் டு அவிநாசி செல்லும் சாலையில் திருமுருகன் பூண்டி என்னும் இடத்தில் உள்ள திருமுருகன் நாதர் திருக்கோவிலிற்குத்தான். இந்த கோவிலின் சிறப்பு மற்றும் வரலாறுகளை நாம் தற்போது பார்க்கலாம். இந்த கோவில் சுமார் 1000 ஆண்டுகளுக்கும் முன்பு தோன்றிய பழமையான கோவிலாகும். இங்கு சுந்தரமூர்த்தி நாயனார் தேவாரம் பாடலும் பாடியுள்ளார். இங்கு வீரராஜேந்திரன், குலோத்துங்க சோழ தேவன், சோழதேவன், விக்கிரம சோழ தேவன், வீரநஞ்சையராயா உடையார் அவர்களின் கல்வெட்டுக்கள் இங்கு உள்ளது. இந்த கோவிலில் சண்முக தீர்த்தம், ஞான தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என 3 தீர்த்தங்கள் உள்ளது. பலரும் இந்த கோவிலை ஒரு முருகன் கோவில் என்று தவறான புரிதலுடன் வந்து செல்கின்றார்கள். இது ஒரு சிவன் கோவில் ஆகும். திருச்செந்தூரில் முருகப்பெருமான் அசுரர்களை சம்ஹாரம் செய்ததால் அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. வானில் பிரம்மதேவர் அசரீரியாக இந்த கோவிலை குறிப்பிட்டு பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி சிவனை பூஜித்தால் தோஷம் நீங்கும் என்பார். அதனால் முருகப்பெருமான் இங்கு வந்து பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி சிவனை பூஜித்து தோஷத்தை நீக்கிக் கொண்டார். முருகன் வணங்கியதால் இங்குள்ள சிவனுக்கு திருமுருகநாதர் என்று பெயர் வந்தது. ராமேஸ்வரத்தில் ராமர் சிவனை பூஜித்ததால் சிவனுக்கு ராமநாதர் என்று எப்படி பெயர் வந்ததோ அதேபோல் இங்கு முருகன் பூஜித்ததால் முருகநாதர் என்று சிவனுக்கு பெயர் வந்துள்ளது. இங்கு உள்ள சிவபெருமான் சுயம்பு மூர்த்தி ஆவார். நுழைவு வாசலில் 16 கால் மண்டபம் உள்ளது. சிவபெருமான் மற்றும் தாயார் சன்னதி மேற்கு திசையை பார்த்தவாறு அமைந்துள்ளது. கோவிலின் நடுவே சண்முக தீர்த்தமும், இடதுபுறம் ஞான தீர்த்தமும், வலதுபுறம் பிரம்ம தீர்த்தமும் உள்ளது. மூலவராக இருக்கும் சிவபெருமானுக்கு திருமுருகநாதர் என்றும் தாயாருக்கு ஆவுடைநாயகி மங்களாம்பிகை என பெயரில் அருள் பாலிக்கின்றார்கள். சிவனை வணங்க வந்த முருகனுக்கு இங்கு தனி சன்னதி உண்டு. இங்குள்ள முருகப்பெருமான் 6 முகங்களுடன் காட்சியளிக்கிறார். நாம் பார்க்கும் வகையில் 5 முகங்கள் மட்டுமே தெரியும். பார்க்க முடியாத வகையில் ஒரு முகம் பின்புறமாக இருக்கும். ஒரு முறை சுந்தர நாயனார் சேரமான் பெருமானிடம் பரிசு பொருட்களை வாங்கி கொண்டு இந்த வழியாக வந்து உள்ளார். அப்படி வரும்போது பரிசு பொருட்களுடன் அருகில் உள்ள கூப்பிடு விநாயகர் என்னும் ஒரு சிறிய விநாயகர் கோயிலில் இரவை தங்கி கழித்துள்ளார். சிவபெருமான் தனது சிவகணங்களை வேடவர்களாக மாற்றி அந்த பரிசு பொருட்களை கொள்ளையடித்து வரும்படி சொல்லியுள்ளார். கோவிலில் உள்ள வேடுபரி என்னும் ஒரு குழியில் அந்த பரிசு பொருட்களை மறைத்து வைத்துள்ளார். தனது பரிசு பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டதை உணர்ந்த சுந்தரநாயனார் சிவன் கோவிலிற்கு வந்து சிவபெருமானிடம், எனது பரிசு பொருட்களை உனக்கு தெரியாமல் யாரும் கொள்ளையடித்து செல்ல முடியாது என்று கோபத்துடன் சிவபெருமானை திட்டி தேவாரம் பாடியுள்ளார். சுந்தரர் திட்டி பாடிய தேவார பாடலை சிவபெருமான் ஆனந்தமாக ரசித்து பாடலில் மனம் மகிழ்ந்து எல்லா பரிசு பொருட்களையும் சுந்தரநாயனாருக்கு சிவபெருமான் திருப்பி கொடுத்தார். இங்கு உள்ள சிவபெருமானை வணங்கினால் களவு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும் மற்றும் இங்கு உள்ள தீர்த்தத்தில் நீராடினால் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் குணமடைவார்கள் என்பது நம்பிக்கை. மகா சிவராத்திரி, திருக்கார்த்திகை, ஆருத்ர தரிசனம், அன்னாபிஷேகம், கந்த சஷ்டி, தைப்பூசம், நவராத்திரி, வைகாசி விசாகம் விழாக்கள் இங்கு சிறப்பாக நடைபெறும். நான் மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயா.